என்ன பிரியமானவர்களே, எனக்கு சின்ன வயசுல வண்ணத்து பூச்சினா ரொம்ப பிடிக்கும். வண்ணத்து பூச்சி, இந்த புட்டான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், இங்கே தும்பின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தாலே ஓடி போய் அதை பிடிக்கணும்னு ஒரு ஆசை உண்டு எனக்கு. நான் எப்பப்பெல்லாம் பிடிப்பனோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து அது செத்து தான் இருக்கும், அதை உயிரோடு பிடிக்க முடியாது. ஒரு முறை என்ன பண்ணேன், வண்ணத்து பூச்சி எப்படியாவது உயிரோடு பிடிச்சணும்னு சொல்லி அதை போய் நைஸாக அந்த வண்ணத்து பூச்சை பிடிச்சேன். பிடிச்ச உடனே அது சாகலை, உயிரோடு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். நேராக வீட்டுக்கு போனேன். வீட்டில் போனால் அங்கே ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு. அந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே அந்த வண்ணத்து பூச்சை போட்டுட்டு அதை மூடி அந்த அலமாரியில் வச்சுட்டு அதை பார்த்து ரசிக்க ஆரம்பித்தேன். வண்ணத்து பூச்சி என்ன பண்ணோம், மேலையும் கீழையும் எப்படியாவது வெளியே வரணும்னு கடினமாக முயற்சி பண்ணிச்சு. ஆனால் வரவே முடியல. இதே நேரத்தில் என்னுடைய தாய் அதை பார்த்துட்டே இருந்தாங்க. என் பக்கத்தில் வந்து என் மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி, வாயில்லாத ஜீவனை நீ இப்படி ஒரு பாட்டிலை அடைச்சி துன்பப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலை திறந்து வண்ணத்து பூச்சை தூக்கி பறக்க விட்டுட்டாங்க. பவுல் என்ன சொல்றாரு, சாத்தானும் இப்படித்தான் நம்மை அடைத்து வைத்திருக்கிறான் என்று சொல்லி எபேசியர் ரெண்டு ஐந்திலே சொல்லுகிறார். அக்கிரமத்தினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லுகிறார். சாத்தான் என்ன பண்ணா, தந்திரமாக பாவத்திற்கும் அக்கிரமத்திற்கும் நடுவாக வைத்து நம்மை பூட்டி வைத்து விட்டான். நாம் உள்ளே மாட்டிக்கொண்டு எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்று கடினமாக முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தோம். ஆனால் நம்மால் வர முடியவில்லை. எப்படி வண்ணத்து பூச்சி உள்ளே இருந்து போராடியதோ அப்படியே மனிதன் போராடுகிறான். சில வருடத்திற்கு முன்பாக நான் வட இந்தியாவில் கங்கை நதி என்ற ஒரு ஆறு உண்டு. அதன் அருகிலே உள்ள சன்னியாசிகளை சந்திப்பதற்கு அவர்களுடைய பேட்டி எடுப்பதற்காக போயிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் சன்னியாசிகள் இருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்டோம், எவ்வளோ நாள் அங்கே இருக்கிறீங்க அப்படின்னு. ஒருத்தர் இருபது வருஷன்றாரு, ஒருத்தர் இருபத்தஞ்சு வருஷன்றாரு, ஒருத்தர் முப்பது வருஷன்றாரு, ஒருத்தர் நாற்பது வருஷன்றாரு. நாங்கள் கேட்டோம், குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னாரு, எப்படியாவது என்ன பண்ணணும், முக்தி அடையணும் அப்படின்னு எனக்கு ஆசை. நாங்கள் கேட்டோம், அப்போ முக்தி அடைஞ்சிங்களா? இல்லை. மனிதன் முக்தி அடைவதற்காக, பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக, அக்கிரமத்திலிருந்து விடுபடுவதற்காக எத்தனையோ பிரயத்தனங்களை அவன் எடுத்துக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அந்த முயற்சி தோல்வியாகவே அவனுக்கு முடிவதை பார்க்க முடிகிறது. ஆனா எப்படி அந்த பாட்டிலுக்கு வெளியே இருந்த என்னுடைய தாய் அதை பார்த்து இரக்கம் வைத்து வண்ணத்து பூச்சை திறந்து விட்டார்களோ, அப்படியே ஆண்டவரும் சாத்தான் நம்மை அடைத்து வைத்ததை பார்த்து, நம் நாம் துன்பப்படுவதை பார்த்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு என்ற பெயரிலே இந்த பூமியிலே வந்து சாத்தானுக்கு எதை செலுத்த வேண்டுமோ அந்த கிரயத்தை செலுத்தி அக்கிரமத்திற்கும் பாவத்திற்கும் நடுவாக அல்லாடி கொண்டிருந்த உங்களையும் என்னையும் ஆண்டவர் விடுவித்து ஒரு வண்ணத்து பூச்சியை போல நம்மை பறக்க விட்டிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருந்த நீங்கள் கூட ஒருவேளை நான் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும், நான் எப்படியாவது முக்தி அடைய வேண்டும், நான் எப்படியாவது ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், விண்ணகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? உங்களால் அது முடியாது. ஆனால் இயேசு என்ற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவரை நீங்கள் சார்ந்து கொள்வீர்கள் என்றால் அவர் உங்களை அக்கிரமத்திற்கும் பாவத்திற்கும் நடுவாக இருக்கிற உங்களை தன்னுடைய இரத்தத்தினாலே மீட்டெடுத்து அந்த நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை வழிநடத்த அவர் ஆயத்தமாயிருக்கிறார். என்ன பிரியமானவர்களே, இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.